எதுக்காக பிடிக்கும் தெரியுமா? யாராவது நமக்கு பிடிக்கும்னு சொன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல.
டே அமைதியா இருங்கடா.
ஏதாவது ஒரு காரணம் இருந்தா பிடிக்கும். இயேசுவை ஏன் பிடிக்கும் அப்படின்னு யாருக்காவது தெரியுமா?
பேசாம
எதுக்காக பிடிக்கும்? இயேசுவை எனக்கு பிடிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்பு. இயேசுவை எனக்கு பிடிச்சதுக்கு முதல் காரணம் என்னன்னா, அவர் கடவுள் அப்படிங்கிறதையும் தாண்டி அவர் அன்பானவர்.
அமைதியா உட்காருங்க. டேய் அமைதியா இருங்கடா.
ஏன் அப்படின்னா, நம்ம செஞ்ச தப்புக்கு வேற ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்தா ஏத்துக்கிடுவாங்களா? ஏத்துக்கிறவங்க மாட்டாங்க. ஆனா நம்ம செஞ்ச பாவங்களுக்காக கிறிஸ்து கடவுளா இருந்தவர் இந்த பூமியில மனுஷனா ஒரு அவதாரம் எடுத்து நம்மளோட நம்மளா வாழ்ந்து அவர் தன்னுடைய உயிரவே கொடுத்து நம்மளுடைய பாவங்களுக்காக மரித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து அவரோட ஸ்தானத்துக்கு போயிட்டார். அப்படி இயேசு கிறிஸ்துவ எல்லாருக்கும் பிடிக்கணும்ல. ஏன் அப்படின்னா அவர் அன்பா இருக்கிறவர். அவர் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னார், வேற ஒண்ணுமே சொல்லல. நீ அதை கொடு இதை கொடு அப்படின்னு எதுவுமே கேட்கல. அவர் நம்ம கிட்ட எல்லாத்தையும் கேட்டது ஒன்னே ஒண்ணு, உன்னோட அன்பை மட்டும் எனக்கு காமி, உன் அன்பை மட்டும் பக்கத்துல இருக்க வேண்டிய கொடு, உன் அன்பை மட்டும் உங்க அப்பா அம்மாட்ட கொடு, உன் அன்பை மட்டும் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடு, உன் அன்பை மட்டும் மற்றவங்கள்ட்ட நீ காமி அப்படின்னு சொன்னார். வேற எதுவுமே அவர் கேட்கல. அப்படி ஒரு அன்பானவர். இயேசு உங்களுக்குள்ள இருக்காரா இல்லையா? நம்ம எல்லாரும் கூட இயேசு இருக்காரு தெரியுமா? நம்ம எல்லாரும் நம்ம கிட்ட இயேசு இருக்காரு அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, உங்களுடைய பிறந்த நாள் யாருக்காவது தெரியுமா?
ஆ
உங்களுடைய பிறந்த நாள் எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? நான் என்னோட பிறந்த நாள், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல நான் எழுபத்தி நாலுல பிறந்தேன். இந்த எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுங்கிறது என்னது?
வருஷம்
இந்த வருஷம் யாரு கொடுத்தது?
கடவுள் இயேசு
இந்த வருஷம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி, இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாடி.
கிறிஸ்து இயேசு கிறிஸ்துக்கு பின்னாடி.
அப்ப நம்முடைய பிறப்புலே அவருடைய அடையாளம் இருக்கு. எப்படின்னா, நான் இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வருஷத்துக்கு பின்னாடி பிறந்திருக்கு அப்படின்னு. அப்ப இயேசு அப்படிங்கிறவரு காலங்களை கடந்தவர், காலங்களை கடந்தவர். அதனால நம்ம என்ன செய்யணும்னா, இயேசு எனக்கு பிடிக்கும்னா நீ மத்தவங்கள்ட்ட அன்பு செலுத்தினாவே போதும், இயேசு உன் கூட இருப்பார். நீ உன்னை நேசிப்பது போல் மற்றவர்களையும் நேசி அப்படின்னு அவர் சொன்னாரு. ஓகே, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், அதை மட்டும் நம்ம சொல்லலாம். நமக்கு ஒரு, நான் சொல்றது மட்டும் சொன்னா போதும்.
டேய் டேய் சொல்றத கேளுங்க.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்.
கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும்.
இருக்கும்.
அவர் நாமம் அதிசயமானவர்,
அவர் நாமம் அதிசயமானவர்.
ஆலோசனை கர்த்தர்,
ஆலோசனை கர்த்தர்,
வல்லமையுள்ள தேவன்,
வல்லமையுள்ள தேவன்,
நித்திய பிதா,
நித்திய
சமாதான பிரபு.
சமாதான பிரபு.
இதெல்லாம் அவருக்குள்ள அடையாளம். அவர் என்ன சொன்னாரு? உலகத்துக்கு சமாதானத்தை கொடுக்கத்தே வந்தாரு. எனக்குள்ள அவர் இருந்தாருன்னா கண்டிப்பா மத்தவங்கள்ட்ட நான் சமாதானமா நடக்கணும், சரியா? அப்படி நீங்க நடந்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோட பிறப்ப இந்த நாள்ல அருமையா கொண்டாடணும். உங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கக்கூடிய நேரம் வந்தாகி விட்டது. முதலாவது என்னுடைய நன்றி எப்படி அப்படின்னா, நம் பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர் சார்பாகவும் அன்பார்ந்த மாணவ கண்மணிகளுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா சுவர் இல்லாமல் சித்திரம் இல்லை. உங்களை வச்சுதான் இன்னைக்கு இவ்வளவு ப்ரோக்ராமே நாங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். இவ்வளவு அழகா ஆடி பாடின உங்களுக்கு நமது தலைமை ஆசிரியர் சார்பாகவும் நமது ஆசிரியர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு இந்த பள்ளியின் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் இந்த விழா சீரும் சிறப்புமாக நடக்கிறதுக்கு இன்னைக்கெல்லாம் சாரு காலையில ஆறு மணிக்கு இங்க வந்துட்டாரு. ஆறு மணிக்கே வந்து ஏழு மணிக்கெல்லாம் அவர் கடையில இருந்து கூலி கடையில போய் சிக்கன் எடுத்துட்டு வந்து கேக் வாங்கிட்டு வந்து பால் வாங்கி எல்லா வேலையும் இன்னைக்கு சாரு செஞ்சு நம்மளை அவ்வளவு சந்தோஷப்படுத்துறாரு.
பால் வாங்கிட்டு வர.
கிறிஸ்து எனக்குள்ள இருக்காரு அப்படின்னா நான் மற்றவங்களுக்காண்டி சந்தோஷமா இருக்க சொல்றேன்னா அதுதான் முக்கியம். அப்படி நமக்காண்டி இன்னைக்கு ரொம்ப வேலைகள் செஞ்சு இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்திய நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர்களுக்கு நமது பள்ளியின் சார்பாகவும் மாணவ கண்மணியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கைதட்டுங்கடா. டேய்.